சாமி சயன் சமீபத்தில் புதிய யூஎஸ் சாம்பியனாக இருப்பார். இவர் யூஎஸ் சாம்பியன் ஆனதை பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. வின்ஸ் மெக்மேன் இவர் ஒரு ஜோக்கரை தாங்க பார்த்தாரு. பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் இவருக்குள்ளே இருக்கிற திறமையை பார்த்தாரு. ரசல்மேனியாவில் மெயின் இவெண்ட் பண்ணி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மெட்டீரியலாக இருந்தார். ஃபியூச்சர் வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னு சொல்லப்படுற சாமி சயன் ஒரு சிரோன் முஸ்லீம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கனடாவை பூர்வீகமாக கொண்டு இப்போ கனடியன் சிட்டிசன் எடுத்து கனடா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. சாமி சயன் ஒரு இஸ்லாமியன் அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரியும். டபிள்யூடபிள்யூல கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்த தவிர்த்து யாருமே இது வரைக்கும் சாதனை பண்ணது கிடையாது, வாய்ப்பும் கொடுத்தது தவிர கிடையாது. அதை தவிர்த்து மற்ற மதத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து வெற்றி கண்டிருக்காரு அப்படின்னா இவர் தான். இன்னொரு விஷயம் தெரியுமா, டபிள்யூடபிள்யூல ஒரு இந்துவாக இருந்து டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது நம்ம மகாடே மகாராஜா ஜந்தர் மகால். வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது நம்ம கிரேட் காலி. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.